வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். அரிசி அட்டைதாரர்களை நீங்கள் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கும்போது ரேஷன் கடை ஊழியர்கள் நீங்கள் இந்த பொருளை கட்டாயமாக வாங்கிக்கணும் அப்படின்னு, அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு தேவையற்ற பொருட்களை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் உடனே புகார் செய்யலாம் அப்படிங்கிற தகவலை தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏழை எளிய மக்கள் இலவசமாகவும் மலிவு விலையில் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை மட்டும்தான். இந்த ரேஷன் கடை மூலமா பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான சலுகைகளும் நிவாரணங்களும் சென்றடைகிறது. இப்படிப்பட்ட இந்த ரேஷன் கடைகள்ல பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி பருப்பு விநியோகிக்கும் இடம் என்பதை தாண்டி வாழ்வாதாரத்தை ஒரு அங்கமாக கொண்டு இருக்குது இந்த ரேஷன் கடை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விற்கப்படும் அரிசியோட விலை இப்போது கண்ணை கட்டி காட்டில் விட்ட கதையா தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை, சர்க்கரை வாங்காமல் போனா சாமானிய குடும்பங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நடுத்தர குடும்பங்களுமே நிச்சயம் பரிதவித்து போய்விடும். இது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ரேஷன் கடை மூலமாக பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றன. அதாவது அரிசி பருப்பு முதல் உதவித்தொகை வரை அனைத்துமே இந்த ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு சென்றடைகிறது. மேல பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்த போது கூட ரேஷன் கடைகள் தான் மக்களுக்கு கை கொடுத்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் 2.23 கோடி குடும்ப அட்டைகள் இருக்கிறது. இந்த அட்டைகளுக்கு பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் நியாய நிலையில் வழங்க 34,793 ரேஷன் கடைகள் தமிழ்நாடு முழுவதுமே இயங்கி வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா பேருந்துகள் போக முடியாத மலை கிராமங்கள் கூட இந்த ரேஷன் கடைகள் இயங்கி வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா தற்போது ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் உள்ளவர்களுக்கும் இந்த ஊரில் போய் எளிதாக வாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசு தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரேஷன் பொருட்களை வாங்க உங்கள் கைரேகை பதிவு மட்டும் போதும். நீங்கள் நீலகிரியில் இருந்தாலோ சென்னையில் இருந்தாலோ சரி பொருட்கள் வாங்கி கொள்ள முடியும் அப்படிங்கிற தகவலை தமிழக அரசு கொண்டு வந்தாங்க. நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாரா வேண்டுமானாலும் ரேஷன் கடையில ஏற்கனவே கைரேகை பதிவு செய்து வைத்திருந்தால் தமிழ்நாட்டில் எந்த ரேஷன் கடையிலும் உங்களுக்கு வேண்டிய பொருட்களை நீங்க வாங்கிக்கலாம், எளிதாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் கொண்டு வந்தாங்க. நீங்கள் ரேஷன் பொருட்கள் வாங்க செல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களை வேற பொருட்கள் வாங்க சொல்லி ஊழியர்கள் கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க திடமாக மறுத்துவிட்டு உயரதிகாரி புகார் செய்யுங்கள். புகார் செய்வதற்கான எண்கள் கடையின் வாயிலே பெரிய எழுத்துக்கள்ல எழுதப்பட்டிருக்கும். தேவையில்லாத பொருட்களை ரேஷன் கடைகள் வாங்க வேண்டும் என்று எந்த சட்டமும் கொண்டு வரவில்லை. ஊழியர்கள் சொல்வதை நீங்க நம்பி ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற தகவலை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.